அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. கன்னிராசி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட தொழில், உங்கள் தொழில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இருந்ததை விட இந்த மாதம் உங்களோட தொழில் நிலைமை வந்து கொஞ்சம் மாறுங்க. ஸோ இது நாள் வரைக்கும் இருந்ததை விட இந்த மாதம் கணிசமாக உங்கள் தொழில் லாபமும் சரி, உங்களோட தொழில் வியாபாரம் சரி கணி கணிசமாக உயரப்போகுதுங்க. ஸோ இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும், என்னடா இது தொழிலில் ஒரு வியாபாரமும் அதிகம் போக மாட்டேங்குது, ஒரு லாபமும் வர மாட்டேங்குது, ஒரு மந்தமான நிலைமையே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நிறையா நினைச்சிருப்பீங்க. ஸோ அந்த நிலைமையில வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மாறப்போகுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். பழைய நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு புதிய ஆர்டர் கிடைக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று புதுசாக ஒரு ஆர்டர் கிடைக்கலாம், ஏதோ ஒன்று கிடைக்கலாம். கிடைச்சி கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களோட தொழில் வந்து முன்னேற்றம் வந்து நல்லா இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வந்து அதிகமாக வந்து வாய்ப்பு இருக்குங்க. ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும். நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வேலைக்கு, உங்களோட உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ பதவி உயர்வு வந்து கண்டிப்பா வந்து ஏற்படும். சில சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள் இருக்கும். வியாபார இது தொழிலில் வந்து வியா இதில் வந்துட்டு என்னது வேலையில் வந்துட்டு கூட இருக்கவங்களே வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் உங்களை வந்து எப்பட்றா இவனை மேலே போகிறான், எப்படி அடித்து உட்கார வைக்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. டீ ப்ரொமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் தரும். மெயினாக பெண்கள் டக்குன்னு வந்து வார்த்தைகளை வந்து எதுவுமே விட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ப்ரொமோஷன் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிற டைம் இந்த டைமு. ஸோ அது வந்து ப்ரொமோஷன் ஆக விடாமல் சில டீக்ரேட் பண்ணி இருக்கிற நிலைமையில உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் பேசும்போதும் சரி, உங்களோட வேலையிலும் சரி கொஞ்சம் கவனம் வந்து தேவை. ஸோ நீங்கள் வந்து கவனம் யாரையும் பேச்சையும் கேட்காம கவனம் செலுத்தி நீங்கள் வந்து போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் அடுத்த லெவலுக்கு போ போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த மாதத்தில். மற்றபடி இன்க்ரிமெண்ட்டு, போனஸு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ பழைய கடன்களை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கட்டி முடிச்சிருவீங்க. ஸோ ஆல்ரெடி பழைய கடன்கள் ஏதாவது வச்சிருக்கிறீங்க பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பழைய கடன்களை வந்து கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பழைய கடன்கள் ஏதாவது நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா வசூல் வைக்க முடியாமல் ஏதாவது நீங்கள் வந்து சிரமத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய கடன்கள் வசூலாகும். பழைய கடன்களை கட்டி முடிப்பீங்க. புதுசாக கடன் வாங்குறதை தவிர்த்துருங்க. தயவு செய்து புதுசாக கடன் யாரும் வாங்காதீங்க. கன்னிராசி பொறுத்த வரைக்கும் கடன் வாங்காதீங்க. கடன் நீங்கள் ஆல்ரெடி கடனையே வாங்க மாட்டீங்க, அதிகம் வாங்க மாட்டீங்க. ஸோ தயவு செய்து வாங்காதீங்க.
சேவிங்ஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு புது சேவிங்ஸ் வந்து ஏதாவது கண்டிப்பாக தொடங்குங்க. அது வீடு வாங்குறதுக்காக சேவிங்ஸாக இருக்கட்டும், இல்லை லேண்ட் வாங்குறதுக்காக சேவிங்ஸாக இருக்கட்டும், இல்லை வண்டி வாங்குறதுக்கு சேவிங்ஸாக இருக்கட்டும், இல்லை கோல்டு வாங்க லேடிஸ்லாம் கோல்டு வாங்குறதுக்கான சேவிங்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு சேவிங்ஸ் திட்டத்தை வந்து இந்த மாதம் நீங்கள் வந்து துவங்குவீங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு உங்களால் முடிச்சது ஒரு பத்து ரூபாயிலிருந்து கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. ஒரு சேவிங்ஸ் ஒரு பத்து ரூபா டெய்லியும் ஒரு கோல்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா கோல்டு சீட் இருக்குது, இல்லை ஆன்லைன் டிஜிட்டல் கோல்டே இருக்குது. நீங்கள் பத்து ரூபாய்க்கு கட்டினா போதும், ஒரு நாளைக்கு பத்து ரூபா ஆட்டோ டெபிட் அவனே எடுத்துகிட்டு போயிடுவான். அதெல்லாம் ஒரு சேவிங்ஸ் சேவிங்ஸ் தான். ஸோ அது மாதிரி சேவிங்ஸ் தான் கண்டிப்பாக இந்த மா இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து உயரும். ஸோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏதாவது ட்ரை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் தொழில் பண்ணுறதா இருக்கட்டும், தொழில் பண்ணுற இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட தொழில் திறமையை பார்த்து அக்கம் பக்கத்து தொழிலாளர்களாக இருக்கட்டும், இல்லை உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தாராக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்க திறமை, இந்த நிர்வாக திறமை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெளிப்படும் இந்த மாதம். ஸோ அரசு தொடர்பான வேலைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல சுகமான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான செய்தி தான் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நீங்கள் ஏதாவது சொத்து பிரச்சனை இல்லாத ஏதாவது இருக்கிறீங்க, கோர்ட் கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு லாபம், ஒரு பாசிட்டிவ் அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு சேரும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடம் மாற்றுறது, இல்லை வாகனம் மாற்றுறது, இது மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன கவனம் தேவை. நீங்கள் புதுசாக ஏதாவது இடம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை வந்து வாங்கலாம். ஸோ இடம் மாற்றம், இப்போ வாடகை வீடு இருந்து வேறு வீடுக்கு மாற்றோம் அப்படின்னா அது அதில் கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் பக்கத்தில் பேசுகிறதா இருக்கட்டும், நீங்கள் உங்கள் விஷயத்தை ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு புதிய இடத்துக்கு நீங்கள் வந்து என்ன எதுலையுமே வந்து ஆராயாமல் நீங்கள் டக்குன்னு போகிறதா இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன கவனம் தேவை. நீங்கள் புதுசாக வாங்குறதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துங்க. வேலை நிமித்தமாக சில அலைச்சல்கள் இருக்கலாம், தொழில் நிமித்தமாக சில அலைச்சல்கள் இருக்கலாம். ஸோ சில தலைவலி, டென்ஷன் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக உங்களுக்கு வந்து ஏற்படும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். என்ன சொல்கிறது, தொழில் நிமித்தமாகவும் சரி, வேலை நிமித்தமாகவும் சரி, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி இருக்கும் இந்த மாதம். ஒரு சில பேர்லாம் வந்து ஒரு ஏரியா ஒரு ஏரியானா அவங்க ஏரியாக்குள்ளேயே வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதை தாண்டி இப்போ வந்து கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லாங் லாங்காக தூரமாக போயிட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பார்த்துங்க. அந்த லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பார்த்துங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மா இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் தான் இருக்கும் இந்த மாதம். ஸோ உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த பண வரவு, அலைச்சல், டென்ஷன் இருந்தாலும், கொஞ்சம் பண கஷ்டம் இருந்தாலும் சேவிங்ஸ்னு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். குடும்ப தேவைக்கான தேவைக்கான அமௌண்ட் உங்களுக்கு வந்து ஒரு நிதி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால வந்து குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. துணையாரை பொறுத்த வரைக்கும் சரி, பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குடும்பத்தால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிலைமை தான் வந்து உங்களுக்கு வந்து உண்டாகும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஒரு நல்ல காலங்க. படிப்பில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இந்த காலம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அறிவு சிந்தனை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களை ஆர்வத்துடன் படிப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும், கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்வத்துடன் படிப்பாங்க. அடுத்து என்ன, அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கற்றுக்கிறதுலையும் ஒரு முனைப்பு வந்து காட்டுவாங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு ஆராய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது வந்து பேரண்ட்ஸாக இருந்து நீங்கள் கொஞ்சம் கைட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கும் சரி, நல்ல ஒரு வெற்றியும் உங்களுக்கு வந்து தேடி கொடுப்பாங்க. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதம் அவசரப்பட்டு உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை பக்கம் பக்கத்தில் பேசுறதா இருக்கட்டும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் வாய் விட்டுற வேண்டாம். உணர்ச்சி வச்சப்பட்டு ஏதோ உளறான், இல்லை உணர்ச்சி வச்சப்பட்டு திட்டுறான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாதீங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக வந்து கையாளுங்க. ஏன்னா ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெண் அதிகாரம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கையாளுங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு உங்கள்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறதா இருக்கட்டும், இல்லை அவசரப்பட்டு ஒரு சில வார்த்தைகளை விட்டுறதா இருக்கட்டும். ஸோ அதில் கொஞ்சம் நிதானம் தேவை, கொஞ்சம் நிதானமாக இருக்கும். ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும். ஸோ பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்தது ஒரு சிறிய அன்னதானம் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் பாசிட்டிவாக தான் வந்து கொண்டு வந்து தரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் முருகன் கோயில், அது பழனி முருகனாக இருக்கலாம், இல்லை திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம். ஸோ முருகன் கோயிலுக்கு ஒரு தாட்டி போயிட்டு ஆறு படையில் ஏதோ ஒரு படையில் ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கண்டிப்பாக திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கண்டிப்பாக ஒரு திருச்செந்தூர் முருகன் முருகன் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. டைம் கிடைச்சா பக்கத்துலேயே கடல் இருக்குது, கடலில் போயிட்டு குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகன் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட தோஷங்கள், உங்களோட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே அந்த இடத்துல கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக வந்து ஏற்படுத்தும். கண்டிப்பாக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நாள், அதாவது நல்ல நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்ட நாள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு, ஆகஸ்ட் பதினாறு, இந்த ரெண்டு நாளும் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு, இந்த ஆகஸ்ட் இருபத்தஞ்சி, இது மூணு நாளும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னு நினச்சினாலும் ஸோ இந்த நல்ல காரியம் இந்த நல்ல நாளில் ஏதாவது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது தொடக்க புள்ளின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தொடக்க புள்ளி இதில் வச்சு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். மற்றபடி இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோ சந்திக்கலாம்.